காலணி தொழிற்சாலை மலையிலே எதற்காக? மலையிலே எதற்காக?
கொடுக்கம்பாளையம் பஞ்சாயத்தில் மலையடிக்குப்பம் பெத்தாக்குப்பம் பகுதியில் விவசாயினுடைய விளைநிலத்தை அழிப்பதற்கு, இந்த மரங்களை முந்திரி மரங்களை எல்லாம் அழிப்பதற்கு இன்றைக்கு நூற்றுக்கணக்கான போலீஸோடு வருவாய்த்துறை அதிகாரிகள் இங்கே வந்தாங்க. இந்த பிரச்சனையை நாங்கள் நீதிமன்றத்துக்கும் கொண்டு போயிருக்கிறோம். ஆனால் போலீஸ், காவல்துறை, வருவாய்த்துறை இங்கே மிச்சம் இருக்கக்கூடிய நிலத்தை பூரா கையகப்படுத்துகிறோம், எவிக்ஷன் பண்ணுறோம், முந்திரி மரங்களை பூரா வெட்டி சாய்க்க போகிறோம் என்று இங்கே இருபதுக்கும் மேற்பட்ட பொக்கிலினோட வந்து காத்து நிற்கிறாங்க. நாங்கள் அதை கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி இருக்கிறோம்.
விவசாயம் அழித்து விட்டு
தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு, மாநில மாவட்ட கலெக்டருக்கு இப்போ உடனடியாக நீங்கள் உத்தரவு போடுங்க. மாவட்ட கலெக்டர் இப்போ பிடிவாதமாக நிற்கிறாரு, இதை எடுத்தே தீர்வோம்னு. நீதிமன்ற உத்தரவையும் நான் மதிக்க மாட்டேன்னு சொல்றாரு கலெக்டர். ஆகவே மாநில அரசு உத்தரவு போடணும் கலெக்டருக்கு. பச்சை முந்திரி மரத்தை வெட்டக்கூடாது, விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடாது, விவசாயிகள் நிலத்திலிருந்து வெளியேற்றக்கூடாது. இங்க பக்கத்துல குறிஞ்சிப்பாடி தொகுதியிலேயே சிப்காட்டில் ஐநூறு ஏக்கர் நிலம் சும்மா கிடக்கு. இங்க இருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரம் தான். உங்களுக்கு தேவையானது செப்பு செருப்பு கம்பெனிக்கு நூத்தி ஐம்பது ஏக்கர் தான். அதுதான் முதல்வர் அறிவிச்சிருக்காரு. அந்த நூத்தி ஐம்பது ஏக்கர் அங்க இருக்குது. தயவு செய்து அதுல பயன்படுத்துங்க. விவசாயத்தை அழிக்காதீங்க, விவசாயிகளை அழிக்காதீங்க, இருநூறு வருஷ வாழ்வாதாரத்தை நாசப்படுத்தாதீங்க. அந்த மக்களுக்கு பட்டாவை கொடுங்க, வெட்டின முந்திரி மரத்துக்கு இழப்பீடு கொடுங்க என்று நாங்கள் தமிழ்நாடு விவசாய சங்க சார்பில் போராடி கொண்டிருக்கிறோம். மீறி அவர்கள் இன்றைக்கு மரங்களை வெட்டுவது, எவிக்ஷன் பண்ணுவதுன்னு வந்தா அதை தடுப்போம். மக்கள் போராடுவோம், இறுதி வரைக்கும் போராடுவோம். நில உரிமைக்காக, குடிமனை உரிமைக்காக இடைவிடாத போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.